Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கும், நல்ல காலம் பிறக்கும் என்று நான் சொல்லிக்கொண்டே இருந்தாலும், அதை நீ முழுமையாக நம்பினாலும், ஒரு சில நேரங்களில் உன் மனதின் ஓரத்தில் நடக்குமா என்று உன்னையே அறியாமல் ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? உன் சந்தேகத்தை தீர்க்கவும் உன் நம்பிக்கையை அதிகரிக்கவும் இன்று 3 நாட்களில் ஒரு நிகழ்வை நான் நிகழ்த்தப் போகிறேன். கவனமாகவும் முழுமையாகவும் கேள், எல்லாம் புரியும். உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதிற்கு பெரும் துன்பங்கள், கஷ்டங்கள் ஒரு பக்கம் இருக்க, மேலும் நீயாக நினைத்து மனதில் இருத்திக் கொண்டு ஏற்படுத்திக் கொள்கின்ற கஷ்டங்களும் மனவலியும் மறுபக்கம் உள்ளது. உனக்கு வரும் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து மேலும் துன்பங்களை சுமக்கிறாய். என் குழந்தையே, நம் துன்பங்களையும் கஷ்டத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல எண்ண வேண்டும். அதை கசக்கினால் உனக்கு கண்ணில் வலி ஏற்படும். அதே போலத்தான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் நல்லது நடக்குமா என்ற சிறு சந்தேகம் உன்னுள் உறுத்திக் கொண்டே இருக்கிறது. நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகிறது. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கிறேன். பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். நான் அளிக்கும் பதிலை உன்னால் தான் உணர முடியவில்லை. உன் மனம் எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளிலே அலைப்பாய்ந்து கொண்டிருப்பதால் உன்னால் உணர முடியவில்லை. உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி அவை நிகழ்ந்து கொண்டும் இருக்கிறது. எப்பொழுதும் துன்பங்களையே நினைத்துக் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்களை கவனித்துப்பார். உன் ஒவ்வொரு செயலிலும் நான் வழிகாட்டியாக இருப்பதையும் நீ புரிந்து கொள்வாய். இப்பொழுது நான் கூறுவதை செயல்படுத்திப்பார். இன்று முதல் 3 நாட்களுக்கு உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். கடந்த காலத்தை சிந்திக்காமல் நிகழ்காலத்தை சிறப்பாக செயல்படு. கண்களை மூடி அமைதியாக என்னிடம் உன் குறைகளை சொல். என் குரல் உன் செவிகளிலும் கேட்கக்கூடும். நான் உன்னோடு பேசுவேன். அதன் பிறகு என் செயல்பாடுகளை நீ நம்ப ஆரம்பிப்பாய். உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று உறுதியாக நம்புவாய். இன்னும் 3 நாட்களில் என்னை உனக்கு உணர்த்துவேன். நீ கவலைப்படும் போது உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். நீ குழம்பி தவிக்கும் வேளையில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் யாரேனும் மூலம் உனக்கு தெளிவான பதிலை சேர்ப்பேன். உனக்கு உதவி தேவைப்படும் நேரத்தில் நான் உதவி புரிவேன். இன்னும் 3 நாட்கள் என்னையே நினைத்து வா. உன் மனம் மகிழும் நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கும். உன் அம்மா நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.